அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா நாக்கு மீன் குழம்பு என் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு இரும்பு சட்டி வச்சுக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீன் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி சமைச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நார்மல் எண்ணெயை விட தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், மீன் குழம்பு கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். சீ ஃபுட் எல்லாத்துக்குமே நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு இப்போ ஹாஃப் டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்து வரட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. நெக்ஸ்ட் கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணி இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. இந்த வெங்காயத்தோட அந்த ரா ஸ்மெல் பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த ஸ்மெல் போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் ஓரளவு வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து இந்த டைமில் நம்ம ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஃபோர் டீஸ்பூன் மீன் குழம்பு மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு இந்த மசாலாவை நல்லா வதக்கிடணும். பாருங்கள், அந்த மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் நல்லா வதங்கிருச்சு. அந்த மசாலா ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லாயிருக்கும். இந்த டைமில் நம்ம முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு மாங்காய் கிடைக்காதனால நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஆட் பண்ணியாச்சு. இந்த டைமில் நம்ம புளி கரைச்சி வச்சுருந்த தண்ணி, புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு புளிப்பு ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, புளிப்பு, உரப்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த புளி தண்ணியோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்போ தான் அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி கோட்டிங் ஆகி குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் ஊற்றாதீங்க, எப்போவுமே இந்த டைமில் ஊற்றுங்க. அப்போ தான் அந்த மீன் குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். கடைசியில் ஊற்றுனீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டே கொடுக்காது. இப்போ அந்த புளி, மசாலா, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் ஒரு அளவு வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் வேகணும், அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டும் வேகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சோம், நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நான் பொரித்து வச்சுருந்த நாக்கு மீனை அதில் ஆட் பண்ணுறேன். பொரிக்காத மீனை விட பொரித்து வச்ச மீன் யூஸ் பண்ணி குழம்பு வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொரித்து வச்ச மீனுன்றனால ரொம்ப நேரம் வேக வைக்கணுன்ற தேவையில்லை. ஜஸ்ட் அந்த மீனோட அந்த ஃப்ளேவர் இறங்குனா மட்டும் போதும். ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இறங்குனா மட்டும் போதும். இப்போ மூடி போட்டு வேக வச்சுருங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும், எம்மியாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.